ஓம் நமோ நாராயணாய. இறை நாமம் நமக்கு என்ன உதவி செய்கிறது என்று கேட்டால் மூன்று விதம். வடமொழி நூல்களின்படி திருஷ்டாபலம், அதிருஷ்டாபலம், திருஷ்டாதிருஷ்ட பலம் என்ற மூன்று வித பலன்களை கொடுக்கிறது. திருஷ்டாபலம் என்பது என்ன பார்க்கலாம். நேரே வந்து உதவி செய்து எல்லோரும் பார்க்கும்படியான பலனை கொடுப்பது இறை நாமத்தின் பெருமை. அஜாமிளன் என்பவன் காட்டிலே தர்பை எடுக்கப் போனவன் அங்கு இருந்த ஒரு பெண்ணின் அழகில் மயங்கி அவளுடன் வாழ்ந்து பத்து குழந்தைகளை பெற்றான். எண்பத்தி எட்டு வயதில் படுத்த படுக்கையானான். அந்த பெண் அவனை கைவிட்டாள். அவனை கவனிக்க ஆள் இல்லை. அந்திம காலத்திலே மூன்று யமகிங்கரர்கள் அவன் அருகில் வந்து நிற்கின்றனர். நடுங்கிப் போன அஜாமிளன் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த தனது பத்தாவது புதல்வனை நாராயணா என்று அழைத்தான். உடனே உண்மையிலேயே நாராயணன் அங்கு தோன்றி யமதூதர்களை விரட்டியதாக ஒரு கதை உண்டு. அப்பொழுது அஜாமிளன் நினைத்தானாம், என் குழந்தையின் பெயரை சொன்ன மாத்திரத்திலே வந்து காத்த அந்த இறைவனை காலம் முழுதும் நினைத்திருந்தால் எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கை கிடைத்திருக்கும் என்று. இரண்டாவது அதிருஷ்டாபலம். திரௌபதி கௌரவர் சபையில் அவமானப்படுத்தப்படுகிறாள். கோவிந்தா காப்பாற்று என்று கதறுகிறாள். கிருஷ்ணனின் மறைமுக உதவி அவளுக்கு கிடைக்கிறது. புடவையாக சுரக்கிறது. இங்கே கோவிந்த நாமம் அவளை காக்கிறது. இறைவனை நேரில் பார்க்காமலே அவள் மானம் காப்பாற்றப்படுகிறது. எனவே அதிருஷ்டா பலம் இங்கு தெரிகிறது. அதிர்ஷ்டா என்றால் பார்க்காமலே பலம். மூன்றாவது திருஷ்டாதிருஷ்டா பலம். இதற்கு உதாரணம் கஜேந்திர மோட்சம். ஆதி மூலமே என்னை காப்பாற்று என்று அலறுகிறது முதலையின் வாயில் அகப்பட்ட யானை. பகவான் கருடனில் வெகு வேகமாக வந்து யானையை ரட்சிக்கிறார். அது மட்டுமல்ல, கஜேந்திரனுக்கு மோட்சமும் அளிக்கிறார். இங்கு உயிரை காப்பாற்றியது திருஷ்டாபலம், மோட்சம் கிடைத்தது அதிர்ஷ்டாபலம். எனவே திருஷ்ட அதிர்ஷ்டாபலம். மனதார இறைவன் நாமத்தை சொல்லுங்கள், இந்த மூன்று வகையான பலன்களும் கிடைக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. விஷ்ணு சகஸ்ரநாமம் தினம் சொல்ல சொல்ல அந்த நாம மகிமையே நம்மை இடர்களில் இருந்து காப்பாற்றும். ஓம் நமோ நாராயணா.